கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைய தினத்துல காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அருமையான காலை பொழுது. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான நாள். இன்றைக்கு நம்ம தேவன் நம்மோடு பேச என்ன நினைக்கிறார் என்றால், சங்கீதம் 143 10வது வசனத்துல சொல்லியிருக்கிறபடி, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. அவருக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவருக்கு பிரியமானதை செய்ய நமக்கு போதித்தருளும் வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிரியமானதை செய்கிறோம். நமக்கு என்ன இஷ்டமான வழிகள் இருக்கிறதோ அதை செய்கிறோம். அதை தான் ஆண்டவரிடத்துல வேண்டி கேட்டுக்கொள்ளவும் செய்கிறோம். இந்த காரியம் எங்களுக்கு தடைப்பட்டிருக்க ஆண்டவரே, இந்த காரியத்தை எங்களுக்கு வாய்க்க செய்தாங்க, இப்படி செஞ்சீங்கன்னா நான் இந்த பொருத்தனை நான் நிறைவேற்றுவேன், இந்த காரியத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று. ஆனா ஆண்டவருக்கு பிரியமான காரியம் என்ன என்பதை நம்முடைய நேரங்கள், நம்முடைய பர்சனல் வாழ்க்கையில அநேக நேரம் மறந்துவிட்டு ஓடுகிறவர்களாகவே காணப்படுகிறோம். என்ன காரியம் என்று பார்க்கும் பொழுது, எதனாலன்னா நம்முடைய சூழ்நிலைகள் நம்மளை மிகவும் அழுத்துகிறது. நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய பாரங்களை நம்மளை மிகவும் கவலைக்குள் ஆழ்த்துவதனால நம்ம ஆவிக்குரிய காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமுள்ள காரியங்களை எந்த சூழ்நிலையிலும் நம்ம கவனித்து அறிய நிதானிக்க மறந்து விடுகிறோம். ஆனா சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு ஒரு மிகப்பெரிய எண்ணமும் ஏக்கமும் இருந்தது. ஏசப்பா, என் ஏக்கம், என்னோட எல்லா காரியங்களும் நீங்க இது பண்ணி எல்லாவற்றையும் ஜெயமா மாற்றி தந்தீங்க. ஆனா நான் உமக்கு பிரியமான காரியத்தை என் வாழ்க்கையில நான் இன்னும் செய்யாம இருக்கிறேன் போல ஆண்டவரே, எனக்கு உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு கற்றுத்தாங்க என்று கேட்கிறான். இன்று நாமும் அப்படிப்பட்டவைகள் நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் அவருக்கு பிரியமான காரியம் என்ன என்பதை செய்ய நமக்கு கற்றுத் தருவார். அது எப்படி கற்றுத் தருவாராம்? அவருடைய பரிசுத்த ஆவியாகிய நல்ல ஆவியில அந்த செம்மையான வழியில நடத்தி சென்று நமக்கு கற்றுத் தருவாராம். அதுதான் அவருக்கு பிரியமான வழி. அப்ப செம்மையான வழிதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு உண்மையான வழி. அதுதான் அந்த வழியை தான் ஆண்டவர் என்ன பண்ண போகிறார், நமக்கு போதித்தரல அந்த பிரியமான காரியங்களை செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம அநேக சூழ்நிலைகள்ல என்ன காரியத்துல நம்ம நடக்கிறோம், எப்படி செல்லுகிறோம் என்பதே தெரியாத அளவுக்கு நம்ம வேலைகளை மூழ்கி விடுகிறோம், இல்ல பிசினஸ் காரியங்களை மூழ்கி விடுகிறோம். அநேகர் கவலைகளையும் கஷ்டங்களையும் மூழ்கி விடுகிறவர்களும் உண்டு. ஆனா கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள்ல செய்ய வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை செம்மையான வழியில நடத்த வேண்டும். செம்மையான வழியில நடக்கிறதே என்னதான், கர்த்தருக்கு பிரியமான வழி என்று பார்க்கிறோம். அந்த செம்மையான வழியில நடத்துவதற்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்து நம்மளை போதித்து நமக்கு தேவையான நேரத்துல தேவையான ஆலோசனைகளை தந்து நம்மளை வழி நடத்துவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. இனிமேல் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய இப்பொழுதிருந்து நம்ம தீர்மானித்து இந்த நாளை நல்ல நாளாய் தொடங்குவோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து எல்லா காரியங்களையும் செம்மையாய் நடத்தி தர கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உமக்கு பிரியமானதை செய்ய தேவநாயகத்தை எங்களுக்கு போதி தரல வேண்டுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, உம்முடைய நல்ல ஆவி அப்பா எங்களுக்கு அப்பா தேற்றி எங்களுக்கு நல்ல வழியில செம்மையான வழியில எங்களை நடத்தி செல்லும்படி உம்மிடத்துல மன்றாடி கெஞ்சுகிறோம் சுவாமி. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. எங்கள் பாதைகளை செம்மையாய் மாற்றுங்க ஏசப்பா. உமக்கு பிரியமுள்ள வழிகளாய் மாற்றுங்க சுவாமி. உமக்கு பிரியமானதையே எப்பொழுதும் செய்கிறவர்களாய் எங்கள் வாழ்க்கையை அப்பா நீர் மாற்றி அமைக்கிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.